ஸ்ரீ காகபுஜுண்டர் அருளிய பெருநூல் காவியம் 1000 மூலமும் உரையும் பாடல் 11. ஆண் பெண்ணின் கூர்விதங்கள் மார்க்கந்தன்னை அறைகிறேன் பின்னாடி அதன் முன்னேதான் காணிந்த சூரியனார் மடிந்த போது கங்குலது வந்துவிடும் மறைவார் சீவர். பூணிந்த சூரியனார் வருவார் வந்தால் பூமிதனில் புற்றீசல் வந்தா போல தோணிந்த சீவர்களும் புற்பூண்டோடு தோன்றிடுவார் மண்ணிலிருந்தேறுவாரே. ஆணாகவும் பெண்ணாகவும் இவ்வுலகில் மனிதர் பிறக்கும் மார்க்கத்தை பின்பு சொல்கின்றேன். அதன் முன்னே இவ்வுலகில் அனைத்து உயிர்களும் தோன்றக் காரணம் சூரியன்தான் என்பதை கண்டு அறிந்து கொள். சூரியன் இல்லாது போனால் எங்கும் எதிலும் கார் இருளே சூழ்ந்திருக்கும். எல்லா உயிர்களும் மறைந்து போய்விடும். சூரியன் இவ்வுலகிற்கு வந்ததன் காரணத்தினால்தான் பூமியிலிருந்து புற்றீசல் வருவது போல் எல்லா உயிர்களும் புல் பூண்டு செடி மரம் போன்ற தாவரங்களும் சூரிய சக்தியினால்தான் மண்ணிலிருந்து பிறக்கின்றன என்பதை நன்கு அறிந்து கொள். அன்பே சிவமோ, அன்பே சிவமோ.